ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் வந்து என்ன ஸ்நாக்ஸ் வச்சலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். கேஎஃப்சி பண்ணலான்னு சொல்லிட்டு கேஎஃப்சி பண்ணலான்னு இருக்கோம். பாருங்க வீடியோக்குள்ள. இதுதான் கேஎஃப்சி பாருங்க. இது வந்து ஓவனில் வச்சு மைனஸ் வச்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் ஓவனில் வச்சலாம். இல்லை, எண்ணெய் போட்டு எண்ணெய் ஓவனில் வச்சு டிகிரி எத்தனை டிகிரி வச்சோம்? உள்ள இப்படி தான் இருக்கு. அதை வந்து ஓவனில் வச்சு எடுக்க வேண்டியதுதான் பொரிச்சு. இப்படிதான். இது இதில் பொரியுமா என்னன்னு எனக்கே தெரியல. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோம். இப்போ கேஎஃப்சி ரெடி ஆயிட்டு அடுத்து மைனஸ். மைனஸ் எங்களுக்கு ஒழுங்கா வரல, கொஞ்சம் தண்ணியாக இருக்கு லைட்டாக.
அழகா இருக்கு.
அழகா பொரிஞ்சிருக்கனியா. இதை மைனஸ் தொட்டு சாப்பிட்டு. செமையா இருக்கா? பார்லியா கடிச்ச? ஏய், கடையில் வாங்குற மாதிரி தானே இருக்கு.
ஆ.
அதோட டேஸ்டா? அப்படியே கடையில் வாங்குற மாதிரி தான் இருக்கு. நாங்கள் ரெடிமேடு, சி, ரெடிமேடு கேஎஃப்சி இது. ஆ ஆ, நல்லா இருக்கு வேற. யாருக்கெல்லாம் கேஎஃப்சியும் மைனஸ் வச்சு சாப்பிட பிடிச்சும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேயா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.